என்ன குமரி, என்ன கோலத்துல வந்து நிக்கா?
அதே இதுதான் பரதநாட்டிய கோலம். எப்படி இருக்கேன்?
இது பரதநாட்டிய கோலமா? ஏண்டி அப்பப்ப உனக்கு ஒரு கிறுக்கு பிடிக்க மாட்டி? ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு கூத்து பண்ணியா? இன்னைக்கு என்னடி புது கூத்தா இருக்கு?
கூத்து தான் தே, அழகான கலை கூத்து. நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் ஆடி மாசத்துக்கு நம்ம ஏரியால நடக்கிற காம்படிஷன்ல டான்ஸ் ஆட போறோம் தே.
இவளுக்கு ஒண்ணு சேர்ந்தாலே ஏதாவது வினையத்தான் இருப்பாளுங்க. ஏட்டி ஒரு குடும்ப பொம்பளை ஏறு ஸ்டேஜ் ஏறி டான்ஸ் ஆட மாட்டி, அடங்கவே மாட்டியலாட்டி.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, நான் வந்துட்டேன்.
இந்தா வந்துட்டுல அடுத்த கிறுக்கு. ஏ குமரி, விட்டாய வாய்க்குள்ள விரல விட்டு ஆட்டிடுவோம் போல, கையெட்டியாங்க.
அத்தே, இந்த ட்ரெஸ் போட்டா மட்டும் பத்தாது தே. இந்த ட்ரெஸ்ஸை போட்டதுல இருந்தே நம்ம ஒரு நடன நாட்டிய சிகாமணியாவே உணரணும். அதுக்காக தான் பொசிஷன் மாறாம நிக்கிறேன். நீங்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்க தே.
ஏ அம்மா, ஒரே அக்க போறாள் இருக்கு.
சின்ன பொண்ணுக்கு மாமியாரே, நான் எப்படி இருக்கேன்?
பைத்தியக்காரி மாதிரி இருக்கட்டி, பைத்தியக்காரி மாதிரி.
சின்ன பொண்ணுக்கு மாமியாரே, ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப போறாம. நாங்களாம் சின்ன வயசு பிள்ளைகளு, இப்படி எல்லாம் ட்ரெஸ் பண்ணி காம்படிஷன் போனா என்னவா? அது மட்டும் இல்லாம நான் ரெண்டாம் கிளாஸ் வரைக்கும் பரதநாட்டியம் படிச்சிருக்கேன் தெரியுமா?
அம்மாடி, போறாம பாட்டுட்டாலும் அந்த காலத்துல நாங்கெல்லாம் பெரிய டான்சர் டி. என் டான்ஸ் எல்லாம் நீங்க பாத்திருப்பீங்களா?
அத்தே, உங்களுக்கு டான்ஸ் தெரியுமா தே? எங்க குழுவுல ஒரு ஆள் குறையுது தே. நீங்களும் வாங்க தே டான்ஸ் ஆட.
விளக்கமாத்த எடுத்தே வடக்கு நீக்கி பத்தி பிடுவேன் கோமரியா. என் வயசு என்ன, என்னி உங்க கூட வந்து ஆட கூப்பிடுறியாலாட்டி?
அத்தே, ரொம்ப கோவப்படாதீங்க. நாங்க ரெண்டு பேரும் கத்து வச்சிருக்கிற டான்ஸை வச்சு நாங்க மேனேஜ் பண்ணி ஆடிடுவோம்.
நம்ம பிராக்டிஸ் பண்ண டான்ஸை ஸ்டேஜ் ஏறி ஆடி இந்த ஏரியாவே ரெண்டு ஆக்கி போடணும் சின்ன பொண்ணு.
ஆமா, இவ பெரிய நாட்டிய ராமாமணி, அவ பெரிய நாட்டிய சிகாமணி. இது ரெண்டு பேரும் ஏறி தான் டங்கு டக்குன்னு டான்ஸ் அடிச்சு அதை உடைக்க போறாங்க. போங்கடி அந்தால.
ஏக்கா, நான் அந்த சந்திரமுகி படத்துல வர பாட்டுக்கு தாங்க ஆடலாம்னு இருக்கேன். தோம் தகிடு தீம் தகிடு தூம் தகிடு தம் தகிடு.
தட்டி தகிற தம் தம் தகிற தீத்தாம் தகிற தகிற தம் தகிற.
விளங்கிரும். அடியே குமரியலா, பைத்தியம் கீத்தி முத்திருச்சா? இனி பிடிச்சி கச்சி வச்சு வச்சிடாதீடி. முதல்ல வெளியே உங்கடி.
நீ வா சின்ன பொண்ணு. ரமா அக்கா வீட்ல ஏசி எல்லாம் போட்டு ரெடியா வச்சிருக்காங்களா ரூம்ல. நம்ம போய் இந்த டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணுவோம். உன் மாமியார் ரொம்ப தான் பண்ணுது.
அத்தே, வரட்டா?
நீங்க முதல்ல இடத்த காலி பண்ணுங்கடி ஆத்தா. உங்களை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு.